Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த 19 பிரித்தெழுதுக இலக்கண விதிகள் வந்து மனப்பாடம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் வீடியோவை ஒவ்வொரு இலக்கணத்துக்கு உண்டான 5 எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்மளோட சமச்சீர் கல்வி நியூ புக்கில் இருக்க 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்த உயிர்வரின் உக்குறள் மெய்விட்டோடும் இந்த இலக்கணத்திற்கு உடைய எடுத்துக்காட்டு வந்து ஒரு 8 வந்து நான் வச்சுக்கிறேன். 2 வந்து உங்களுக்கு நான் வந்து ஹோம் ஒர்க்காக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்கில் 11th new புக்கில் வந்து பேஜ் நம்பர் 40, ஃபஸ்ட்டு 11 வரும். 11, 46, 63, 65, 67, 101, 160, 186, 213. ஸோ அந்த 11லேருந்து 185 அந்த பேஜஸ் வரைக்கும் இருக்க எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ரிமைனிங் இருக்குது அது 186, 213 இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு பேஜஸில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தை என்னன்னு நான் சொல்லிடுவேன். அதை வந்து எப்படி வந்து இந்த இலக்கண விதி அப்ளை பண்ணி அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 11th பேஜில், அதாவது 11th புக்கில் 11th பேஜில் மா சற்றார் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் இந்த இலக்கண விதிக்கு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு மா சற்றார் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா மாசு கூட்டல் அற்றார் மாசற்றார். இதில் மாசு கூட்டல் அற்றார்னு பிரித்தா மாசு கூட்டல் அற்றார் தானே இருக்குது, அது எப்படி மாசற்றார் வரும் அப்படிங்கிறத இலக்கண விதி அப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த சு, அந்த சூவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இச்சு கூட்டல் ஊ அப்படின்னு பிரிப்போம். ஸோ இதுதான் இலக்கண விதி. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து இச்சு கூட்டல் ஊ அப்படின்னு வந்து பிரித்து எழுதுறோம். இந்த இடத்துல இந்த ஊ அப்படிங்கிறது வந்து உக்குரல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வருமொழியில் வந்து பார்த்திங்கன்னா முதல் எழுத்து என்ன இருக்குது? உயிர் எழுத்தாக இருக்குது. இப்போ இலக்கண விதிப்படி என்னது? உயிர், அதாவது உயிர்வரின் உக்குரல் மெய் விட்ட வந்து ஓடிடும் அப்படின்னு இருக்குது. அப்போ வருமொழியில் வந்து உயிர் எழுத்து வந்துருச்சு. அப்போ நிலைமொழியோட ஈற்றெழுத்துல வந்து இச்சு கூட்டல் ஊன்னு பிரிக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு மெய் எழுத்து இருக்குது, அது கூட வந்து உக்குரல் ஊ அப்படிங்கிற எழுத்தும் இருக்குது. ஸோ உயிர் வரின் இந்த உக்குரல் என்ன பண்ணுமாமா, இந்த மெய்யை விட்டு ஓடிடும். அப்போ இந்த மெய் இச்சை வந்து விட்டுட்டு இந்த உக்குரல் வந்து ஓடிடுது, அதாவது ஊ அப்படிங்கிற எழுத்து வந்து ஓடிடும். அப்போ என்னாகும்? மாசு அப்படிங்கிறது வந்து இந்த ஊ போயிடுச்சுன்னா மா இச் மாச் கூட்டல் அற்றார் அப்படின்னு ஆயிடும். ஸோ இந்த உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டோடும் அப்படிங்கிற இலக்கண விதி எப்படி அப்ளை ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுங்களா? அடுத்தது வந்து பார்த்துங்க அணிந்துரை அப்படிங்கிறது. இது வந்து பேஜ் நம்பர் 46 இருக்கும். இது எல்லாமே 11th book தான். ஸோ அணிந்துரை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அணிந்து கூட்டல் உரை அப்படின்னு பிரிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து வந்து தூண் இருக்குது. அதை நீங்கள் பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஊ. அப்போ பிரித்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடிவிடும். அப்போ அணிந்த் இத் கூட்டல்